ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது உப்பு கடலை. இந்த உப்பு கடலை ரெண்டே ரெண்டு பொருட்கள் போதும் செய்கிறதுக்கு, வேறு எதுவும் இதுக்கு தேவையில்லை. உப்பும் கடலையும் தான். அதுக்கு இந்த அப்படி கொண்ட கடலை கொண்ட கடலையெல்லாம் இது செய்கிறது, கருப்பு கொண்ட கடலை. இது வந்து இனி நீங்கள் கடையிலேயே வாங்க தேவையில்லை, வீட்டிலேயே நாங்கள் ஈஸியாக செய்திடலாம். எப்படி செய்யணும்னு பார்ப்போம். டக்கண்டி இலகுவாக செய்யலாம். அதுக்கு முதல்ல சட்டி அடுப்பில் வச்சு இப்போ சூடாக்கி வச்சுக்கிறேன். சட்டி நல்லா சூடாகணும். சூடாயினால நாங்கள் அந்த உப்பு போடுவோம். உப்பையும் போட்டு உப்பும் நல்லா சூடாகணும். உப்பை போட்டு வறுப்போம். உப்பை போட்டு வறுப்போம். இந்த உப்பும் நல்லா சூடாகணும். சூ நல்லா சூடு வந்த பிறகு தான் நாங்கள் வந்து கொண்ட கடலையை இதுக்குள்ளே போடுவோம். அப்போ தான் அந்த பொரிஞ்சு நல்லா நல்ல மாதிரி வரும். உப்பு நல்லா சூடாகட்டும். நல்லா ஹீட்டில் விடுங்க. ஃபுல் ஹீட்டில் விட்டால் தான் டக்குன்னு சூடாகும். சூடேறட்டும். இப்போ உப்பு நல்லா சூடாகிட்டுது. நான் வந்து ஃபுல் ஹீட்டில் விட்டது. அப்போ நல்லா சூடேறிட்டுது. நல்லா சூடேறின பிறகு தான் இந்த கொண்ட கடலையை போடணும். இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம் இந்த கொண்ட கடலையை. இது வந்து அப்படியே வெ வெடித்து வரும். அந்த தோலெல்லாம் அப்படியே வெடித்து வரணும். பாருங்க, வந்து ஒன்று இருக்குங்க, பொரிஞ்சு வந்து ஒன்று இருக்குது கடலை. கடையில் வாங்காமல் வீட்டிலேயே நாங்கள் செய்து சாப்பிடலாம். நல்ல முறை முறப்பாக இருக்கும். செய்து நீங்கள் ரெண்டு கிழமைக்காய இது செய்து ஒரு ஒரு டப்பாவுக்குள்ளே போட்டு மூடி வச்சிங்கண்டா நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். இது வந்து இந்த கடலை வந்து மிகவும் ஆரோக்கியமான கடலை. கருப்பு கொண்ட கடலை அவ்வளோ நல்ல. பாருங்க, வெடித்து வந்துட்டுது.
டக்காண்டி ஈஸியாக செஞ்சிடலாம் இலகுவான முறையில். இதுக்கு நீண்ட நேரம் எடுக்காது, ஒரு அஞ்சு நிமிஷம் காணும். இப்போ வறுவட்டுடுது பாருங்கோ. ஆக வறுவட்டால் பிறகு கறியிடும். இப்போ நாங்கள் இப்படி ஒரு கரண்டி வச்சுருந்தீங்கள் என்றால் கண்ணகப்பை டக்காண்டு எல்லாத்தையும் எடுத்துடலாம். உடலை சாப்பிட கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட தான் நல்லா முறை முறப்பாக இருக்கும். இப்போ மிச்சத்தையும் போடுவோம். கடற்கரை மணல் இருந்தால் மணலை வடிவாக துப்புரவாக கழுவிட்டு மணலுக்குள்ளே போட்டு வறுக்கலாம். வெடிச்சு வருதுங்க, ரெண்டு வெடிச்சு வருது. ரொம்ப ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாம். கடையில் வாங்காமல் நாங்கள் வீட்டிலேயே செய்து சாப்பிடலாம். எடுக்கலாம். பாருங்க எப்படி வந்திருக்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க வீட்டில். அவ்வளோ டேஸ்டான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டினையும் அழுத்தி விடுங்க. நாங்கள் போடுற காணொலி உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கொண்டிருக்கும். கருத்துக்களையும் எழுதுங்க. நன்றி, வணக்கம். ஆற விடத்தான் நல்லா சாப்பிட நல்லா இருக்கும். சூட்டோட இள இள இளகின மாதிரி இருக்கும் சாப்பிட. ஆறினா அப்புறம் நல்லா முறை முறைப்பாக இருக்கும். செய்து சாப்பிடுங்க இதே மாதிரி. இந்திரன் வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.